வணக்கம் அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு sani peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக March twenty nine two thousand twenty five நடக்க போகின்ற sani peyarchi palangal பன்னிரண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் பார்க்கிற வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மீன ராசி, பன்னிரெண்டாவது ராசி. மீன ராசிக்கு இந்த வீடியோ எப்படி எடுத்துட்டு போக போறோம்னா, இது வரைக்கும் மீன ராசிக்கு என்ன நடந்துச்சு, இந்த sani peyarchi மூலியமா எதை எதிர்பார்க்கலாம், எதை எதிர்பார்க்க கூடாது, அதுக்கு அடுத்தபடியாக அதுக்கு என்ன தீர்வுகள், அதை பத்தி பேச போறோம். நீங்க மீனராசியாக இருந்தாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல யாரு மீனராசியா இருந்தாலும் இந்த வீடியோவை தயவு கூர்ந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவானது மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். மீனராசி காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் வீடு மீனராசி. மீனராசி அப்படின்னு சொன்னாலே எப்படியும் ஒரு இடத்துல இருக்க முடியாது, பிறந்த இடத்துல வாழ முடியாது, நகர்ந்துகிட்டே இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நடக்கும். ரெண்டு, மீனராசி அப்படின்னாலே ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து ஏழ்மையான சூழ்நிலையில் வளர்ந்து வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத உயரங்களை எட்ட முடியும். அதுதான் மீனராசியுடைய அடிப்படை ஒரு குணாதிசயம். மீனராசினாலே நல்லா வாழணும், காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது, நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணப்பு வந்துடும். மீனராசி அப்படின்னாலே நல்ல வாசனை திரவியங்கள், நல்ல ட்ரெஸ், நல்ல ஆசைகள், இதெல்லாம் தன்னால வரும். மீனராசி அப்படின்னாலே இறைவன் பக்தி, இறைவனை நோக்கின சிந்தனை, இதெல்லாம் வரும். மீனராசினாலே கட்டுக்கடங்காத ஆசைகள் மனசுல வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் மீனராசி. இதனால் வரைக்கும் மீனராசி என்ன நடக்குது? மீனராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் விரய சனியா இருக்கும் போதே வந்துச்சு. சில தடங்கல்கள், தாமதங்கள், லைட்டா அந்த சனி சிக்னல் கொடுத்திருப்பார். வேலையில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, தொந்தரவு, உடல் உபாதைகள், எண்ணங்கள், பயம், தூக்கம் இல்லை, இதெல்லாம் கொடுத்திருப்பார். இப்ப போராத வரைக்கும் ஜென்ம சனியா வரும். எப்பவுமே ஒண்ணு வச்சுக்கணும், சனி பகவான் ஏழரை சனி ஜென்ம சனினா உடனே வந்து நல்லது நடக்கும், எனக்கு ஏழரை சனி இல்லை அப்படின்னா விளையாட்டுக்கு சொல்லலைங்க. உண்மையிலேயே ஏழரை சனியில ஜென்ம சனியில கூட சில பேருக்கு நடக்கும். அந்த சில பேர்ல நீங்க ஒத்தரா அப்படின்னு தெரியணும்னா உங்கள் சுய ஜாதகம், பிறப்பு ஜாதகத்தை பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தாதான் உங்களோட லக்னாதிபதி தசாபுக்தி புத்திநாதனுடைய பலத்தை வச்சு உங்களுக்கு சனி பகவான் ஏழரை சனியில நல்லது செய்வாரா கெட்டது செய்வாராங்கிறத பார்க்கணும். ஆனால் நாம் சொல்லக்கூடியது பொது பலன்கள். அறுபத்தைந்துல இருந்து எழுபது சதவீதம் நாம் சொல்லக்கூடிய பலன்கள் மீனராசி நேயர்களுக்கு பொருந்தும். அறுபத்தைந்து எழுபது சதவீத மீனராசி நேயர்களுக்கு பொருந்தும். கண்டிப்பாக ஏழரை சனி ஜென்ம சனின்னும் போது நாம் பிரச்சனைகளை எதிர்பார்த்தே ஆக வேண்டும். இதுல பொய் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நெகட்டிவா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, உண்மையை தான் பேசுறோம். கண்டிப்பாக பிரச்சனைகளை எதிர்பார்க்கலாம், தவிர்க்கவே முடியாது. முதல் பிரச்சனை என்ன? ஏழரை சனினா என்ன, ஜென்ம சனினா என்ன? முப்பது வருஷத்துல உங்க ராசிக்கு பக்கத்து வீட்லயோ முன்னாடி வீட்லயோ உங்க ராசியிலயோ வந்தா அது ஏழரை சனி. உங்க ராசினா என்ன? சந்திரன் எங்க இருக்கு அதான் ராசி. சந்திரன்னா என்ன? உங்க மைண்ட். சோ ஏழரை சனி ஜென்ம சனினா உங்க மைண்ட சனி பகவான் குடிக்க போறார்னு அர்த்தம். மைண்ட சனி பகவான் குடிச்சார்னா முதல்ல என்ன செய்வாரு? மைண்ட சரியா வேலை செய்ய விட மாட்டார். உங்க மைண்டு உங்களுக்கே அகைன்ஸ்டா வேலை செய்யும். இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லாஜிக். இப்ப மைண்ட் சரியா வேலை செய்யணும் என்ன ஆகும்? மொத்தம் ஒர்க் பண்ணாது. நீங்க எவ்வளவு பெரிய படிப்பு படிச்சிருக்கலாம், மிகப்பெரிய அறிவாளியா இருக்கலாம், ஞானியா கூட இருக்கலாம், உங்களை ஏழரை சனி ஸ்பேர் பண்ண முடியாது. உங்களை மட்டும் இல்லை, என்னையும் கூட யாரையும் கூட ஸ்பேர் பண்ண முடியாது. ஆண்டவனுக்கே கூட ஏழரை சனி உண்டு. அப்ப நம்ம முதல்ல ஒத்துக்கணும், அந்த மனப்பக்குவத்துக்குள்ள நம்ம வரணும். எதுவுமே இல்ல பாசிட்டிவிட்டி முட்டாள்தனமா நம்ம பேச முடியாது. எப்பயும் ஏற்றம் இறக்கம் பிரச்சனைகள் நல்லது கெட்டது எல்லாம் உள்ளதுதான் இந்த வாழ்க்கை. ஒண்ணு பாயிண்ட் நம்பர் ஒன், யதார்த்தத்துக்குள்ள நம்ம வரணும். செகண்ட், இந்த என்ன பண்ணோம்னா முதல்ல மைண்டை வந்து பிளக்சுவேட் பண்ண வைக்கும். மைண்ட்ல வரக்கூடிய விஷயங்கள் சிந்தனைகள் நமக்கு எதிராகவே வரும், பயத்தை உருவாக்கும், பதட்டத்தை கொடுக்கும். பதட்டம்னா சஞ்சலம், இந்த இது பண்ணலாமா அது பண்ணலாமா, குழப்பம், இதெல்லாம் ஏற்படுத்தும். இது பாயிண்ட் நம்பர் ஒன். ரெண்டாவது, உறவுகளில் முக்கியமான உறவுகளில் விரிசல்களை ஏற்படுத்தும். இருபது வருஷமா சூப்பர் ரிலேஷன்ஷிப் ஹஸ்பண்ட் ஒய்ஃப், இப்ப பிரச்சனை ஏற்படும். அம்மா பையன் அப்பா பையன், அப்பா அம்மா பொண்ணு அப்பா பொண்ணுக்குள்ள சூப்பர் ரிலேஷன்ஷிப், இப்ப பிரச்சனை பண்ணும். மாமனார் மாமியார் மருமக சூப்பர், ஆனா இப்ப பிரச்சனை பண்ணும். மூணாவது, உடல் உபாதைகளை ஏற்படுத்தும். நீங்க எந்த ஏழரை சனியில இருக்கீங்கன்றதை பொறுத்து. மூன்றாவது ஏழரை சனியில இருக்கீங்கன்னா உங்க வாழ்க்கையில உடல் உபாதைகளை ஏற்படுத்தும். நான் சொல்லக்கூடிய அகைன் அறுபத்தைந்து முதல் எழுபது சதவீத மீனராசி என்பவர்களுக்கு பொருந்தும். முப்பது சதவீதம் ஏன் பொருந்தாதுன்னா உங்களோட சுய ஜாதகத்துல சூப்பரா இருந்ததுன்னா நான் சொல்லக்கூடிய பலன்கள் ஒண்ணுமே கூட இல்லாம கூட போலாம். இது பொது பலன்கள். குறிப்பிட்ட உங்க ஜாதகத்தை நீங்க வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம், அதுல கான்டாக்ட் பண்ணி எங்கள்கிட்ட பணம் கட்டி அப்பாயின்மெண்ட் வாங்கி பாத்தீங்கன்னா உங்களால உங்களுக்கு உண்டான எதிர்கால பலன்களை துல்லியமாக கணித்து தர முடியும். ரெண்டு. மூணாவது சொல்லிட்டேன். நாலாவது பாயிண்ட் என்னன்னா, பண பிரச்சனைகளை தருவார். பணத்தின் பணம் தானே இன்னைக்கு எல்லாமே. சோ ஒரு இடத்துல சுவிட்ச் ஆஃப் பண்ணா ஐம்பது லைட் அணையும்ல, அந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல கரண்ட் கனெக்ஷன். பணத்தை சுவிட்ச் ஆஃப் பண்ணுவார், பதட்டத்தை ஏற்படுத்தும். பணம் வந்து இல்லைன்னா என்ன ஆகும்? பேங்க் அக்கௌண்ட்ல எல்லா வியாதியும் வந்துடும் நம்ம உடம்புல. பணம் இருந்தாலும் வியாதி வரும், அது வேற வியாதி, அது சந்தோஷத்துல வர வியாதி. பணம் இல்லைனாலும் வியாதி வரும், மன வியாதி வரும். மனவியாதி உடலை அஃபெக்ட் பண்ணும், உடம்புக்கும் மனசுக்கும் கனெக்ஷன். மூணாவது, யார்கிட்டயும் ஒரு நல்ல ஒரு இன்டர் பர்சனல் ரிலேஷன்ஷிப், ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை இல்லாத மாதிரி பண்ணும். நாலாவது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள எங்கேயோ சம்பந்தமே இல்லாதவர்கள் மூலியமாக பிரச்சனைகளை கொண்டு வரும். நாலாவது, கருத்து வேறுபாடு மூலியமா நான் தனியா இருக்கேன் நீ தனியா இருக்கேன்ற அளவு கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அஞ்சாவது, பிசினஸ்ல உங்க பார்ட்னரோட உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும், பிசினஸ ஹால்ட் பண்ணும். அஞ்சாவது. ஆறாவது, உடலே உடம்பே வந்து ஒரு நல்ல ஆக்டிவா இருந்த ஆளு சோர்வாயிடுவீங்க. இதெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு, அந்த மாதிரி வரக்கூடிய சான்சஸ் ஆஃப் தேர். இது எப்படி கையாளணுங்கிறத நான் சொல்றேன். ஏழாவது, சில தேவையில்லாத பேட் ஹேபிட்ஸ், மனசுல வரக்கூடிய குழப்பத்தினாலையும் பிரச்சனைனாலையும் சிகரெட்டு, தண்ணி, தேவையில்லாத பேட் ஹேபிட்ஸ் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள், தீய பழக்கங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள். பல ஆண்டுகளாக நீங்கள் சேர்த்து வைத்த புகழ், பெயர், பெருமை, பணம், இது எல்லாத்துக்கும் ஆபத்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களே சார், எப்படி சார் வாழ்றது? இதெல்லாம் இருந்தும் இதுலயும் அடிச்சு ஒருத்தன் ஜெயிச்சான்னு சொன்னா அவன் யாரு? கடவுளுக்கு ஈக்குவலான மனுஷனா பார்க்கப்படுவாங்க. சோதனையில யாரு ஜெயிக்கிறானோ அவன் தான் சாதனை பண்ண முடியும். எல்லாமே நல்லா இருக்கு சாதனை பண்ணிட்டு அதுக்கு பேர் சாதனையே கிடையாது. இவ்வளவு பிரச்சனைகள் வரும்னு இருந்தாலும் இதுலயும் நான் நிக்கிறேன் சார், இந்த அடிச்சு காமிக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோ சமர்ப்பணம். ஆக இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சனி பகவான் உங்கள் ராசியில் உட்கார்ந்து உங்களுடைய மூன்றாம் வீடு, ஏழாம் வீடு, பத்தாம் வீட்டை பார்க்க போகிறார். உங்களோட மூன்றாம் வீடு அவர் பார்க்கும்போது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல காலி பண்ணுவார். ஏழாம் வீடை பார்க்கும்போது குடும்பத்துல பிரச்சனைகளை கொடுப்பார். பத்தாம் வீடை பார்க்கும்போது செய்யக்கூடிய தொழில காலி பண்ணுவார். இதான் இதான் விஷயம். இப்ப இப்படி இருக்கு. இதற்குண்டான தீர்வு என்ன? முதல் தீர்வு, கண்டிப்பாக மீனராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரருக்கு போய் தரிசனம் பண்ணி அபிஷேகம் செய்து நல தீர்த்தத்துல குளிச்சு, அதாவது கருநீல வஸ்திரத்தை கட்டி போய் அவருக்கு அபிஷேகம் ஆராதனை பண்ணி அர்ச்சனை பண்ணி உங்களால் முடிந்த உணவு, ஆடைகளை, கருநீல வஸ்திரங்க ஆடைகளை தானம் செய்ய வேண்டும். புடவையோ வேஷ்டியோ ஒரு நூறு பேருக்கு முடிஞ்சு பத்து பேருக்கு பண்ணலாம். பணம் இல்லைன்னா முடிஞ்சதுன்னா நூறு பேருக்கு பண்ணுங்க. ரெண்டாவது, படிக்க முடியாத ஏழை பெண் குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த மாதந்தோறும் உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்யுங்கள். ரெண்டாயிரமோ ஆயிரத்தி ஐநூறு ஐயாயிரமோ பத்தாயிரமோ உங்கள் வசதிக்கு ஏற்ப. சில பேர் நம்ம ஊர்லயே சொல்றாங்க, பத்து கோடி வச்சிருக்கேன் சார், மாசம் ஆயிரம் ரூபாய் தரேன் சார். இதுக்கு சனி பகவான் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் தான் கொடுப்பார். நீங்க உங்களுடைய வசதிக்கேற்ப உங்களோட மனசாட்சிக்கு பொது விரோதம் இல்லாத தான தர்மங்களை செய்ய வேண்டும். மூன்றாவது, ஒவ்வொரு பிரதோஷம் தோறும் சிவ ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபமேற்றி நவகிரகத்தை சுத்தி வர வேண்டும். நாலாவது, கால பைரவருக்கு, அதாவது மத்திய பிரதேஷ்ல இண்டோர்ல மகா கால பைரவர் கோவில் இருக்கு. முடிஞ்சதுன்னா அங்க போங்க. முடியலையா உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய திருநாய்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு, தண்ணீர் போன்றவற்றை கொடுங்க. இது ஒண்ணுதான் நீங்க செய்யக்கூடிய தர்மம் தான். ஏன்னா சனி பகவான் தர்மகாரகன், கர்மகாரகன். அவங்க செய்யக்கூடிய தர்மம் தான் உங்களை தலை காக்கும். வேற எதுவும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க தர்மம் செய்ய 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 உங்களுடைய கெட்ட பலன்கள் மாறி நல்ல பலன்கள் வரும். ஆக என் உயிரினும் மேலான மீனராசி என்பர்களே, அடுத்த காணொலியில் மறுபடியும் உங்களை எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.